உள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சதீஷ் ராஜா இணைப்பில் இருக்கிறார். சதீஷ் ராஜா, விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை உட்பட்ட தாளக்குடி பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயிகள் நெல் பயிர்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கன்னிப்பூ அறுவடை முடிந்து நெல்மணிகளை அரசு கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு வந்த போது இடவசதி இல்லாத காரணத்தினால் நெல்மணிகளை போக்குவரத்திற்கு இடையூறாக சாலையிலேயே கொட்டி வைத்துள்ளனர். பதினேழு சதவீதம் ஈரப்பதம் இருந்தால் மட்டுமே அரசு நெல்மணிகளை கொள்முதல் செய்கின்றனர். அறுவடை செய்யும் போது இருபது சதவீதம் ஈரப்பதம் இருப்பதால் பதினேழு சதவீதம் ஈரப்பதம் வரும் வரை சாலையில் நெல்மணிகளை கொட்டி உலர வைக்கின்றனர். மழை நேரம் என்பதால் நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாகி விடுகிறது. அதனை தார்ப்பாய் போட்டு மூடி வைத்துள்ளனர். இதனால் கொள்முதல் செய்ய முடியாத சூழல் உருவாகி வருகிறது. இதனால் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகிறது. மூன்று மாதங்கள் விவசாயம் செய்து அறுவடை செய்த நெல்மணிகள் நெல் நிலையத்தில் உடனே கொள்முதல் செய்து உலர்நிலையம் அமைத்து தரவும் அப்பகுதி விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். மேலும் உற்பத்தி செய்த நெல் சாலையில் கிடப்பதை பார்க்கும்போது மிக வேதனையாக உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ராஜா.
அறுவடை செய்த விவசாயிகள்லாம் நெல்லை கொண்டு தட்டி அதை நெல் கொள்முதல் நிலையத்தில் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை நேரங்களில் ஈரப்பதம் இருக்கிறதுனால சரியான ஈரப்பதம் பதினேழு சதவீதம் இருந்தால் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க கவர் அரசாங்கம். காய போடுறதுக்கு சரியான உலர்தளம் தாளக்குடி கிராமத்தில் இல்லை. அதனால் விவசாயிகள் அறு மழை நேரத்தில் அறுவடை செய்து அந்த நெல்லை கொண்டு போடுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்காங்க. அரசாங்கம் அதுக்கு ஒரு உலர்தளம் அமைச்சு, அதே மாதிரி கொள்முதல் நிலையத்தில் வந்த உடனே அதை கொள்முதல் பண்ணி எடுத்து உடனே அனுப்புனாக்க விவசாயிகளுக்கு கஷ்டம் இல்லாமல் அறுத்து போ நிறைய விவசாயிகள் பயன்பெறதுக்கு வழியாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இங்கே என்னன்னா இட வசதி இல்லாதனால ஒரு ஆளுக்கு மேலே ஒரு ஆள் அதை கொண்டு தட்டி பாதுகாப்பு இல்லாத முறையில் நெல் சீரழியக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதான் அரசாங்கம் ஏதாவது ஒரு நடைமுறை எடுத்து ஒரு உலர்தளம் அமைச்சு தந்தால் நல்லாயிருக்கும். ஆயிரம் ஏக்கருக்கு மேலே இங்கே விவசாயிகள் இருக்காங்க. வெளியில் நெல் போடும்போது ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு ரைஸ் மில்லில் வாங்குறாங்க. இங்கே ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஒரு கோட்டைக்கு கிடைக்கும். இது அவ்வளவும் விவசாயிகள் நஷ்டமாயிட்டு இருக்காங்க. அதற்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு நடைமுறை எடுத்து விவசாயிகள்கிட்ட பேசி ஏதாவது ஒரு இடத்துல உலர்தளம் அமைச்சு தந்தால் நல்லாயிருக்கும்.
கிருஷ்ணகிரி ஆவின் மேம்பாலம்.